அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. மீண்டும் எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்த மிக அனைவரும் வருக வருகன வரவேற்றுக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நலமா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நானும் நலமா இருக்கின்றேன். இன்னைக்கு வந்து நான் ஒரு விஷயம் பேசலாம்னு வந்திருக்கேன். ஸோ அதால் நம்ம மேட்ருக்கு போயிடுவோம். ரொம்பலாம் பேச தேவையில்லை, ரொம்ப இன்ட்ரோலாம் நான் கொடுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒரு பாட்காஸ்ட் மாதிரி பண்ணுவோம்னு நினைக்கிறேன். சரியா? ஓகே. என்ன விஷயம்னா, நான் இன்றைக்கி சிம்பிள் ட்ரெஸ்லாம் வந்திருக்கேன். ஏன்னா சீரியஸான விஷயன்றபடியே சிம்பிள் ட்ரெஸ்லேயே வந்துட்டேன். இப்போ ஒரு பொண்ணு வந்து திருப்பூரை சேர்ந்த பொண்ணுன்னு நினைக்கிறேன். அவங்க அப்பா ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருந்தார், பனியன் ஃபேக்ட்ரி. அந்த ஓனரோட பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க. எதுக்குன்னா வரதட்சணை கொடுமை. ஆமாம், எனக்கு ஒரு 3-4 வருஷம்னு நினைக்கிறேன். 2020 ஒரு 4 வருஷம் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு கேரளாவில் ஒரு பொண்ணு இதே மாதிரி முடிவெடுத்தாங்க. அப்போ நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பெண்கள் கவர்ச்சியோட போட்டால் சீ தூ உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்குறீங்க, ஆனால் நீங்கள் மட்டும் வரதட்சணை வாங்க கல்யாணம் பண்ணுறீங்களேடா, சீ தூ வெக்கமா இல்லையான்னு கேட்டேன். அது எனக்கு திருப்பி இதில் வந்துச்சு. மெமரிஸ்ன்னு சொல்லி Tiktok திருப்பி கொடுக்கும். ஒரு வருஷத்துக்கு ஒரு 2 வருஷம் ஆச்சுன்னா அதே டேட்டில் என்ன போஸ்ட் பண்ணுமோ அது திருப்பி வரும். அந்த மாதிரி எனக்கு அந்த வீடியோ வந்துச்சுன்னா அதை போஸ்ட் பண்ணி அடுத்த நாளே பார்த்தா இந்த நியூஸ் ஒன்று வருது. ஸோ இது கோ இன்சிடென்ஸாக தான் நடந்தது, நான் எதிர்பார்க்கல. கேள்விப்பட்டோன்னே எனக்கு இன்னுமா இது நடக்குது 2025லேன்னு நான் யோசித்தேன். ஒரு பக்கம் சோஷியல் மீடியாவில் வந்து மாடர்னாக இருக்கிற பெண்கள் சுயமரியாதையோட கௌரவமாக கண்ணியமாக திமிரோட ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கிற பெண்களை பார்க்குறேன், பவர்ஃபுல்லாக இருக்கிற மூத்த தலைமுறை பெண்களை பார்க்குறேன். முதல் காலம் மாதிரி பேசாமல் கொள்ளாமல் கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் போய் இப்போ வந்து கேள்வி கேட்குற பெண்களை பார்த்துட்டு இருக்கும்போது காலம் மாறிடுச்சுன்னு நான் நினச்சேன். இன்ஃபேக்ட் நான் இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு ஆண்மகன் வந்து ஒரு பொண்ணை, ஒரு பஸ்ஸில் உட்காந்துருந்த பெண்ணை வந்து செக்ஷுவலி இது பண்ணும்போது, என்ன சொல்லுவாங்க தமிழில் எப்படி சொல்லுவாங்க, தொந்தரவு பண்ணும்போதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள முதுகெல்லாம் சுரண்டி அந்த மாதிரி தொந்தரவு பண்ணும்போது அந்த பொண்ணு அவரை பிடிச்சி சட்டையை பிடிச்சி அடிக்கிற காட்சியும் பார்த்து அந்த பொண்ணு கேமரா வச்சுக்கிட்டே ஏன்டா எனக்கு இப்படி பண்ணேன்னு. ஸோ இந்த பக்கம்லாம் பார்க்கும்போது பெண்கள் ரொம்ப பவர்ஃபுல் ஆயிட்டாங்க, பெண்களுக்கு எல்லாமே கிடைக்குது அப்படின்னு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இப்படியான செய்திகள் வந்து நம்மளை உலுக்கி விட்டுட்டு போயிடுது. ஸோ அந்த குடும்ப அமைப்புகள் இன்னுமே கூட ஒரு டாக்ஸிக்கான என்வாயன்மெண்ட்டாக இருக்குன்றதை பார்க்கும்போது மனசு ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. நியூஸை வந்து நீங்கள் நிறைய இடத்துல பார்க்கலாம். இப்போ சோஷியல் மீடியா தான் வளர்ந்து போச்சு. நான் சிரிக்கிறேன்னு நீங்கள் தப்பாக நினச்சிடாதீங்க. நான் ஏன் சிரிக்கிறேன்னா, யூடியூப்பை திறந்தாலே ஒரு 100 பேர் ஒரே டாப்பிக்கை பேசிகிட்டு இருக்காங்க. சரியா? அப்போ நான் வந்து மீண்டும் அந்த பொண்ணு யார், அவங்க அப்பா யார், என்ன நடந்துச்சு, எவ்வளோ பணம் கொடுக்கப்பட்டுச்சு நான் பேசலை. ஏன்னா அதெல்லாம் நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கொள்ளலாம். நான் என்ன பேச போகிறேன்னா, இதை மாதிரி விஷயத்தை எப்படி தவிர்க்கலாம்னு நான் பேச ஆசைப்பட்றேன். சரியா? நான் வந்து அங்கே என்ன நடந்துச்சு, எவ்வளோ பணம் கொடுக்கப்பட்டுச்சுன்னுலாம் இங்கே பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை. அது நான் கேட்கும்போதே 300 பவுன் நகை, எவ்வளோ பெரிய காசு. அவ்வளோ காசுக்கு அந்த பொண்ணை தேவதையாகவே வாழ வச்சிருக்கலாம். உங்கள் அப்பா மரணத்தை நோக்கி கொடுத்துட்டாரு. அது அவர் தான் சிந்திக்கணும். அவர் மட்டும் இல்லை, வீட்டில் பொண்ணுங்க வச்சிருக்க பல அப்பாமார்கள் சிந்திங்க. நீங்கள் தான் யோசிச்சு இந்த அடுத்த கட்ட ஜென்ரேஷனை எப்படி நீங்கள் கொண்டு போக போகிறீங்க, நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன்னா, சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு ஒரு நர்சரி ஸ்கூலில் நான் படித்தேன். அப்போ என்னோட நர்சரி ஸ்கூல் டீச்சர் வந்து காலப்போக்கில் வரதட்சணை கொடுமையால் புருஷனோட கொடுமை தாங்க முடியாமல் அவங்க நெருப்பு வச்சு இறந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதே மாதிரி என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தார் மதுரையில், சரவணன் சொல்லி. இன்றைக்கி அவர் போலீஸ் ஆஃபீஸராக இருக்கார் மதுரையில். சரவணோட அக்கா, அவங்க பேர் மீனா. எனக்கு மீனா அக்கானா ரொம்ப பிடிக்கும். நான் அவங்க பின்னாடியே போவேன். அவங்க மாடு கூட்டிகிட்டு போகும்போது, மாட்டுக்கு தண்ணி காட்ட போகும்போதெல்லாம், கழனி தண்ணி வைக்க போகும்போதெல்லாம் பின்னாடியே போவேன், அவங்க பாவாடையை பிடிச்சிக்கிட்டு. அப்போ அந்த அக்காவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், மீனா அக்காவை. கடைசியாக அவங்க மீனா அக்கா கல்யாணம் பண்ணி போய் ஒரு 1 மந்த் 2 மந்த்ஸ்லேயே வந்து மாமனார் மாமியார் வந்து அவங்கள இந்த வரதட்சணை பிரச்சனையாலேயே கொன்னுட்டாங்க. இத்தனைக்கு சரவணோட அப்பா போலீஸ் ஆஃபீஸர். இதெல்லாம் நான் சின்ன வயசுலேயே கேட்டு வளர்ந்தேன். அப்போ எனக்கு ரொம்ப ட்ராமடைசிங்காக இருந்துச்சு. நான் வந்து 96 97 இருக்கும் அந்த காலகட்டம். அப்போ நான் சின்ன பிள்ளை தான். எனக்கு இந்த விஷயத்தை கேட்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி, ஐயோ இப்படி அக்கா இப்படி ஆயிட்டாங்களே, இப்படி ஒரு மாமனார் மாமியார் இருப்பாங்க. அந்த டைம் நிறைய நியூஸ் பேப்பர்ல இந்த நியூஸ்லாம் வரும், இந்த மாதிரி வரதட்சணை கொடுமை, வரதட்சணை கொடுமை, வரதட்சணை கொடுமை. இப்போ அது குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கும் போது மீண்டும் மீண்டும் இது வந்துகிட்டு இருக்குன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இதுக்கு ஃபுல் ஸ்டாப் யார் வைக்க முடியும்னா பெண்களாகி நீங்கள் தான் வைக்க முடியும். Girls be strong, okay? Of course இங்கே ஸ்ட்ராங்காக இருக்கிற பெண்கள் ஷேம் பண்ணப்படுவாங்க, கேள்வி கேட்குற பெண்கள் அவமானப்படுத்தப்படுவாங்க, சட்டத்தை எதிர்த்து நிற்கிற பெண்களை வந்து வித்தியாசமாக பார்ப்பாங்க, பண்பாட்டு பாரம்பரியம்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய கோட்பாடுகளை வந்து அதை விட்டு விலகி நிற்கிற பெண்கள் வந்து ஒரு விசித்திரமான மனிதர்களாக பார்க்கப்படுவாங்க. அவர்களுக்கு இந்த சமுதாயத்தில் இடம் இல்லை. அவர்களை வந்து ஒரு கெட்டவர்களாக சொல்லி இந்த சமுதாயத்தை விட்டு ஒதுக்கி தான் பார்ப்பாங்க. ஒதுக்குறாங்கன்றதுக்காக நம்ம இறந்து போக முடியுமா சொல்லுங்க? என்னையும் தான் அதை தான் பண்ணாங்க. எனக்கும் ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் என்னுடைய வாழ்க்கைக்கான முடிவு எடுக்கும்போது ஒதுக்குனாங்க, ஒதுக்கி பார்த்தாங்க, அவமானப்படுத்தினாங்க, கேவலப்படுத்தினாங்க, எல்லாம் தான் நடந்துச்சு. அதுக்காக மரணம் தான் முடிவுன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது, நாம நினைக்கக்கூடாது. அதையும் கடந்து வெற்றி பெறணும். நீங்கள் போடுற எஃபர்ட் வந்து இந்த கலாச்சாரத்தையும் இந்த பண்பாட்டையும் இந்த கோட்பாட்டையும் எதிர்த்து நீங்கள் போடுற எஃபர்ட் வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நல்லாயிருக்கும். அஃப்கோர்ஸ் உங்கள் ஜென்ரேஷனுக்கு அந்த வெற்றி கிடைக்காது, ஏன்னா நீங்கள் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. எனக்கும் அப்படி தான் இருந்தது. ஆனால் அதுக்கு அடுத்து வரப்போகிற தலைமுறையினர்கள் வந்து அந்த சுதந்திரத்தை சுவாசிப்பாங்க. அதற்கு ஒரு விதிவிலக்காக நீங்கள் தான் இருந்து ஆகணும். ஸோ தவறான முடிவை ஏன் எடுக்கணும் பெண்களே? போராடி வாழலாம். நீங்கள் எதுக்குமே குறைஞ்ச, அதுக்கு தான் சொல்கிறோம், ஆணுக்கு நிகராக பெண் எல்லாத்துலேயும் கொண்டவள், எல்லா திறமையும் கொண்டவள். ஏன் நாங்கள் சொல்கிறோன்னா, நீங்கள் வந்து உண்மையாகவே உங்களை நீங்கள் கோழையாக உணரக்கூடாது. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் ஓகே, என்னை வந்து மாமியார் மாமனார் கொடுமைப்படுத்துகிறாங்க, ஐயோ அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து உங்களை அவமானப்படுத்த மாட்டேன் அம்மா அப்பா, உங்கள் பேரை நான் கெடுக்க மாட்டேன், நான் வந்து உங்கள் பொண்ணு, நான் வாழ்ந்து வாழ்ந்து காட்டுவேன்னு சொல்ல, நான் வந்து உங்கள் மானத்தை காப்பாற்றுவேன், யாராவது உங்களை கேட்க வந்தாங்கன்னா இந்த ஆடியோ போட்டு காட்டுங்க. அந்த பொண்ணு வந்து இன்னொன்று சொல்லியிருக்காங்க, ஒருவனுக்கு ஒருத்தின்ற கோட்பாட்டில் நான் வாழ்ந்துட்டு இருக்கவ. ஸோ இதெல்லாம் வந்து அந்த காலத்து காப்பியங்களில் வந்து கேட்கும்போது நல்லா இருக்கு, புரியுதா? ஒருத்தருக்காக ஒரு ஆள் எரிஞ்சு போனாங்க, ஒருத்தருக்காக ஒரு ஆள் தவறி போனாங்க, ஒருத்தருக்காக ஒரு ஆள் வந்து தன் வாழ்வை அர்ப்பணிச்சாங்கன்னு. இன்னைக்கு அதை நம்ம வந்து கடைப்பிடிக்க முடியாது மக்களே. இது காலம் மாறிடுச்சு. இந்த காலகட்டத்தில் உயிரின் மதிப்பு நமக்கு நல்லா தெரியும். அந்த காலம் நம்ம பேசக்கூடிய அந்த சங்க காலமெல்லாம் என்ன காலம்? பாம்பு கொத்தி செத்துருப்பாங்க, கிணத்துல விழுந்து செத்துருப்பாங்க, குழிக்குள்ள விழுந்து செத்துருப்பாங்க, வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போயிருக்கும். ஸோ மரணம் என்றது வந்து ஒரு ஒரு சர்வசாதாரணமாக இயல்பாக நம் மிருகம் வந்து கொண்டு போயிருக்கும், வனவிலங்குகள் வந்து அடிச்சு கொண்டுட்டு போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் வாழ்ந்த மனிதர்களோட மரணத்தை வந்து நம்ம வந்து ஓகே, மரணம் இவருக்காக மரணித்தாங்க, அவருக்காக மரணித்தாங்க, நம்ம வந்து மரணத்தை சர்வசாதாரணப்படுத்தும். இன்னைக்கு வந்து உயிரோட மதிப்பு நமக்கு தெரியுது. ஒவ்வொரு உயிரையும் காப்பாற்றுறதுக்காக பலரும் போராடக்கூடிய ஒரு அழகான சமுதாயத்தில் நம்ம இருக்கும்போது வாழணும், எது நடந்தாலும் வாழணும், எதையும் எதிர்த்து வாழக்கூடிய தன்னம்பிக்கை மனதில் இருக்கணும். அதை வளர்த்து கொள்ளுங்க அப்படின்னு நான் பெண்களுக்கு நான் சொல்வேன். நீங்கள் தைரியமாக இருந்தால்தான் இந்த சிஸ்டத்தை நம்ம வந்து மாற்ற முடியும். மூத்த ஜென்ரேஷனை மாற்ற முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப பின்னி பிணைந்து ஒரு குழம்பி போன ஒரு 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 அமைப்பு. ஸோ கண்டிப்பாக சீதனமோ வரதட்சணையோ நம்ம வந்து வெளியில் எடுக்க முடியும். ஏன்னா இந்த சமுதாயம் இந்த சமுதாயம் இவங்க இவங்க தான் நான் பிரித்து பேச மாட்டேன். இது உலகம் ஃபுல்லாக இருக்குதான், உலகம் ஃபுல்லாகவே இருக்குது. ஒரு சர்டன் பணக்காரர் வந்து சர்டன் பணக்காரர் குடும்பத்தில் தான் பொண்ணு எடுப்பார், மாப்பிள்ளை எடுப்பார். அப்படி தான் அது ஒரு அமைப்பாக ஆயிடுச்சு. அதை நம்ம மாற்ற முடியாது. ஏன் மிகப்பெரிய மன்னர் பரம்பரைகளாக இருக்கிறவங்க இன்னைக்கு அவங்களே வந்து சாதாரண குடும்பத்தில் பொண்ணு எடுத்தாங்கன்னா, அந்த பிரிட்டிஷ் ராயல் ஃபேமிலி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பேச்சு பொருளாகுது, இஷ்யூ ஆகுது, அங்கேயே அந்த பொண்ணு ஹியூமிலேட் பண்ணப்படுறா அப்படிலாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இது எப்போவுமே இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கும். குறிப்பாக ஒரு மூத்த ஜென்ரேஷன் வந்து அந்த ஏற்றத்தாழ்வை பண்ணிட்டு தான் இருப்பாங்க, பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணலாம்னா அதை எதிர்த்து நிற்போம், அதை எதிர்த்து கேள்வி கேட்போம், மனதைரியத்தோட இருப்போம். அந்த பொண்ணு இப்போ என்ன பண்ணியிருக்கலாம்னா, நீ எனக்கு வேணான்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்த பணத்தெல்லாம் சட்ட ரீதியாக திருப்பி பறிச்சுட்டு வாழ்ந்து காட்டியிருக்கணும். அதுதான் அந்த பொண்ணு செஞ்சிருக்கணும். அந்த பொண்ணு இந்த முடிவை எடுத்திருந்திருக்க கூடாது. பெற்றோர்களும் அந்த பொண்ணு வீட்டுக்கு திரும்பி வந்தா நீ வாமா, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், we can face இட்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு ஊக்கம் கொடுத்துருந்துருக்கணும். இங்கே தான் தவறுகள் நிறைய நடந்து விட்டது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்தீங்கன்னா எது நடந்தாலும் பார்த்துக்கலாம்னு முடிவு எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, நம்ம உயிரை இனியிலேன்னு கடைசி நிமிஷம் வரைக்கும் போராடிட்டு தான் நம்ம கைவிடணுமே தவிர சின்ன சின்ன விஷயத்தை கைவிடக்கூடாது. நான் சொல்கிறது ஈஸியாக தான் இருக்கும். பட் இந்த கோட்பாடு இந்த மைண்டுக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சிருக்க பூட்டை விட்டு வெளியில் வாங்க, ஓப்பன் பண்ணுங்க அந்த பூட்டை.
பூட்டை ஓப்பன் பண்ணிங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்ம தான் போட்டிருக்கோம் அந்த பூட்டை. கலாச்சாரம், பண்பாடு, அவர் என்ன சொல்வார், இவர் என்ன சொல்வார், இது இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க தூக்கி போடுங்க. அவங்க ஒப்பீனியன்லாம் நமக்கு தேவையில்லை மக்களே. கஷ்டப்படும் போது நமக்கு யார் யார் வந்து நிற்க போறா சொல்லுங்க? யார்கிட்ட நம்ம போய் கையேந்தி நிற்க முடியும்? தூக்கி போட்டுட்டு ஃபேஸ் it. So இளம் தலைமுறையினர் பெண்களே, இந்த சம்பிரதாயத்தெல்லாம் உண்மைன்னு நம்பிக்கிட்டு இதுக்கு கீழ்ப்படிஞ்செல்லாம் இருக்காதீங்க. சில நேரத்தில் இதை உடைக்கலாம், இதை தூக்கியும் எறியலாம். ஏன்னா இதெல்லாம் பாதி வழியில் வந்தது தான். ஆரம்ப காலத்தில் தொண்டு தொட்டு மனிதனோட வாழ்க்கைக்கு நெசசரி இது கிடையாது. புரியுதா? இது நம்மளை அடுத்த நிலைமைக்கும் கொண்டு போய், இன்றைக்கெல்லாம் பொண்ணுங்க அவ்வளோ படிச்சிருக்காங்க, அவங்க படிப்பை வச்சே நல்லா உழைச்சி வாழலாம். இந்த சீதனத்தை கொண்டு போய் தான் அந்த குடும்பம் பொங்கி சாப்பிடுன்ற அவசியம் இல்லை. இதை வந்து ஒரு மோட்டிவேஷனாக உங்க எல்லார்ட்டையும் சொல்கிறேன். Stay strong. எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுங்க. திருநங்கைகளை எங்களை பாருங்க, எல்லாரும் எதிர்த்துனாலும் ஃபேஸ் பண்ணி போகிறோம் பாருங்க. Stay strong and face it. புரியுதா? அப்படின்னு உங்களுக்கு இந்த மோட்டிவேஷன் நான் கொடுக்குறேன். யா, அந்த பொண்ணுக்கு என்னோட மன வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.